ஓம் நமச்சிவாய. தமிழ் பென்டேகா ராஜகோபுரம் எதிரில் ஜோதீஸ்வரன்.
இந்த ஆண்டு ஆகஸ்ட் மற்றும் ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி இன்றுதான். ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமியானது அவிட்ட நட்சத்திரத்துடன் இணைந்து வருவதால் இதை aavani avittam என்று ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுவது வழக்கம். குறிப்பாக இந்த ஆண்டு ஆவணி மாத பௌர்ணமி சிவ வழிபாட்டுக்குரிய திங்கட்கிழமையில் வந்திருப்பதால் அது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் பௌர்ணமி என்றாலே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை கிரிவலம்தான். புண்ணிய மற்றும் முக்தி தரக்கூடிய சிறப்பான புண்ணிய தலம் இதுவாகும். பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலமாகவும் சிவனே மலை வடிவமாக காட்சி தருவதாகவும் சொல்லப்படுகிறது. சுமார் பதினான்கு கிலோமீட்டர் அளவிலான சுற்றுவட்ட பாதையில் ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி என்று பல இடங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு அருளை பெறுவது வழக்கம். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கான உகந்த நேரத்தை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் வெளியிடும். அதன்படி இன்று ஆவணி மற்றும் ஆகஸ்ட் மாதத்திற்கான பௌர்ணமி என்பதால் கிரிவலம் செல்ல உகந்த நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இன்று பௌர்ணமி என்பதால் அதிகாலை இரண்டு ஐம்பத்தெட்டு மணி தொடங்கி மறுநாள் அதாவது இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று அதிகாலை ஒன்று இரண்டு மணிக்கு நிறைவடைகிறது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பக்தர்கள் கிரிவலம் செல்லலாம்.
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை கிரிவலம், இந்த பௌர்ணமி கிரிவலம் எல்லாம் சிறப்புகளும். என்னென்ன நம்ம நேம்ஸை கேட்கிறோமோ அத்தனையும் இறைவன் நமக்கு ஆற்றல் தருவார். நிறைய அற்புதங்கள் இந்த திருவண்ணாமலை முளப்பாரி தீர்த்த பக்கம் எல்லா அதிசயங்களும் இறைவன் செய்து கொண்டிருக்கிறார். எல்லா மக்களும் வந்து இறைவனை நேர்மையை தரிசித்து அந்த சீவ சமாதிகளை நம்ம தீபம் போட்டு வணங்குவதுனால் நமக்கு நினைச்ச காரியம் ரெண்டாவது பௌர்ணமியிலே மக்களுக்கு நேம்சம் கிடைக்கும். ஹரிஓம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.
சொல்லுங்கம்மா. ஓம் நமச்சிவாய சொல்லுங்க, அவ்வளோதான்.
ஓம் நம ஓம் நமச்சிவாய.
அவரா நாடி வந்தவரா என்னைக்குமே அவர் கைவிட்டது இல்ல. அவங்க வந்த பக்தார் பக்தர்கள் கோரிக்கைகள்லாம் அவர் நிறைவேற்றிருக்காரு. அவர் உலக உலக வாழும் எல்லா மக்களும் நன்மையே வைப்பார், நன்மையிலே வைப்பார். அண்ணாமலையார் கரோகர்.
அண்ணாமலையார் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். கண்டிப்பா அவர் எல்லா மக்களுக்கும் நன்மை செய்வார்.
அண்ணாமலைக்கு அரோகரா. எல்லா ஜீவன்களும் காப்பாற்றணும். அரோகரா.
ஓம் நமச்சிவாய. திருவண்ணாமலை உண்ணாமலை அம்மன் கார்த்திகை தீபம் செல்லும் வழியிலிருந்து ஜோதீஸ்வரன் நமது கண்களை காப்பாற்றி கொடுத்த டாக்டர் சரவணன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் அவர்களது டீம் குழுவினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சகல விதமான பாக்கியம் பெற்று மேல் மேலும் வளர்ச்சியடைந்து மேலும் மக்களுக்கு சேவை செய்ய அருள் புரியுமாறு உண்ணாமலை அம்மன் அண்ணாமலை அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். முளைப்பார் தீர்த்தத்திலிருந்து உங்கள் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன்.
கடும் மழையின் காரணமாக முளைப்பால் தீர்த்தம் இன்று நிரம்பி பக்தர்களுக்கு தேவையான அளவு தீர்த்தம் கிடைப்பதற்கு அண்ணாமலையார் உண்ணாமலையார் அருள் பாலித்துள்ளார்கள். ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா.